எந்த ஒரு நாடுமே வந்து எவ்வளோ தங்கத்தை கையிருப்பு வச்சுருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய பொருளாதாரம் நிலைப்பாடு இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச சைனா வந்து இன்னும் நிறைய தங்கத்தை, சைனாவும் இந்தியாவும் தான் உலக அளவில் வாங்கிட்டு இருக்குது தங்கத்தை ஜாஸ்தி. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இந்தியா வந்து நீண்ட நாட்களாகவே பத்தாவது இடத்துல வச்சு இருந்தோம். உலகத்திலே கையிருப்பு தங்கம் ஜாஸ்தி வச்சுருக்க நாடு யாருன்னு பார்த்தோம்னா எட்டாயிரத்தி முந்நூறு டன் கைவசம் வச்சுருக்க அமெரிக்கா முதல் இடத்துல வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெர்மன் ஜெர்மன் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு டன் கைவசம் வச்சுருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கும் செகண்ட் பிளேஸுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டே பாதி அளவு கூட இல்லை. எட்டாயிரத்தி முந்நூறு டன் அமெரிக்காவும், ரெண்டாவது இடத்துல இருக்கிற ஜெர்மன் அட்லீஸ்ட் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது வைக்கணும் இல்லையா, இல்லை மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு டன் தான் வச்சுருக்காங்க ஜெர்மன். அதுக்கப்புறம் இத்தாலி, ஃப்ரான்ஸ், அந்த மாதிரி அவங்க எல்லாமே ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது டன்னு, ரெண்டாயிரம் டன்னு இப்படி வர்ற இடத்துல இந்தியா பதினோராவது இட பத்தாவது இடத்துல இருந்தது. ஏழ்நூற்றி இருபது டன் கைவசம் வச்சுட்டு இன்றைக்கி அது தங்கத்தை வாங்கி வாங்கி சேர்க்கறதுனால பத்துலேருந்து ஒன்பது, ஒன்பதுலேருந்து இப்போ எட்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. நமக்கு முன்னாடி ஜப்பான் இருந்தாங்க, ஜப்பானையும் பீட் பண்ணியாச்சு. ஜப்பான் எட்நூற்றி நாற்பது டன் வச்சுருந்தாங்க கைவசம். இப்போ நாம் மட்டுமே எண்ணூற்றி எழுபத்தி ஆறு டன் இந்திய அரசாங்கம் கையில் கோல்டு இருக்குது.